சுவாமி ராமானுஜர் ஸ்ரீரங்கத்துல பரமபதம் அடைந்து விட்டார் அப்படிங்கிற ஒரு துக்ககரமான செய்தி Ananthazhwan காதுல வந்து எட்டித்து, அந்த துக்கத்தினாலேயே அவர் என்ன பண்ணார்னா, ஒரு வருஷம் Thirumalai அப்பனுக்கு புஷ்ப கைங்கரியம் பண்ணாமல் Thirumalai அப்பனையே போய் பார்க்காமல் இருந்தாராம். தனக்கு புஷ்ப கைங்கரியம் பண்றதுக்கு Ananthazhwan வரலையேன்னு பெருமாள் கவலைப்படல, அதை விட அனந்தாழ்வானை தான் பார்க்க முடியலையேன்னு Thirumalai அப்பன் கவலைப்பட்டாராம். பட்டு அர்ச்சகர்கிட்ட சொல்லி அமிச்சாராம், எப்படியாவது அனந்தாழ்வான கூட்டிண்டு வாங்கோ என்னுடைய சன்னதிக்குன்னு. சரின்னு Ananthazhwan அழுதுண்டே வர்றார். அப்ப பெருமாள் சொல்றார், அனந்தாழ்வா உனக்கு மட்டும் தானாப்பா அந்த சோகம், உடையவர் போயிட்டார், உடையவர் இந்த உலகத்தை விட்டே போயிட்டார்ன்றது உனக்கு மட்டும் தானாப்பா ஸ்லோகம். திருநாராயண செல்வ பிள்ளைக்கும் அதே சோகம்தான், திருவரங்கத்து திருவரங்கனுக்கும் அதே சோகம்தான், காஞ்சிபுர வரதராஜனுக்கும் அதே துக்கம்தான், அடியேனுக்கும் அதே சோகம்தான். உன்னுடைய ஆச்சாரிய பாவத்தில் இருந்து, அந்த ஆச்சாரிய ஸ்தானத்தில் இருந்து அவர் விட்டுவிட்ட அத்தனை கைங்கரியங்களையும் நான் செய்வேன்னு ஸ்ரீனிவாசன் சொன்னாராம். அப்போ Ananthazhwan விண்ணப்பிச்ச ஒரே ஒரு விஷயமாதான் இன்னைக்கு நம்மளுடைய எபிசோடுக்கு மங்களகரமான விஷயமா அமைய போறது. என்ன அப்படின்னா, பெருமாளே உனக்காக என்னுடைய ராமானுஜர் எவ்வளவு கைங்கரியம் பண்ணியிருக்கார், திருப்பி நீ என்ன பண்ணணும் தெரியுமா? உன்னுடைய சன்னதிக்கு பக்கத்தில் என்னுடைய குருவான சுவாமி ராமானுஜரின் சன்னதியை நீ அமைச்சுக்கணும்ன்றது ஒரு விஷயம். அடுத்தது, இந்த அத்தியன உற்சவம் அப்படின்னு இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னாடியும் பின்னாடி நடக்கும். அந்த சமயத்துல ஒரு நாள் முழுக்க முழுக்க ராமானுஜ நூற்றந்தாதியை நீ திருசெவி சாய்க்க வேண்டும், அதாவது நீ காதால கேட்க வேண்டும்ன்ற ரெண்டு விஷயத்த Ananthazhwan விண்ணப்பிச்சார். இன்னைக்கும் நம்ம Thirumalai க்கு போனோம் அப்படின்னா நாம அந்த பெருமாளை சேவிச்சுட்டு வரும்பொழுது இந்த பக்கம் நம்ம ராமானுஜர் சன்னதியை பார்க்கலாம். அந்த ராமானுஜர் விக்கிரகத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, ஒரு முறை ராமானுஜர் Thirumalai க்கு வந்துட்டு திருவரங்கத்துக்கு போகும் பொழுது Ananthazhwan ராமானுஜர்கிட்ட கேட்டாராம், ஆச்சாரியனே உங்களை பிரிஞ்சு நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லி. அதனாலேயே Ananthazhwan ராமானுஜர் போன்றே ஒரு விக்கிரகத்தை வடித்து அங்க பிரதிஷ்டை செய்ய ராமானுஜர் அதை ஆலிங்கனம் பண்ணாராம், அதாவது கட்டிண்டாராம். அப்படிப்பட்ட விசேஷமான அந்த விக்கிரக மூர்த்தி, அந்த திருவுருவ சிலை தான் இன்னைக்கும் நாம Thirumalai யில பார்க்கக்கூடிய பாஷ்யக்காரர் சன்னதியில இருக்கக்கூடிய, பாஷ்யக்காரர்னா ராமானுஜர் தான், அந்த சன்னதியில இருக்கக்கூடிய ராமானுஜர். அந்த ராமானுஜர் சன்னதியில இருக்கக்கூடிய அந்த சடாரி, சடாரினா பெருமாளுடைய பாதுகையை தான் நம்ம சடாரின்னு சொல்வோம். எல்லா இடத்துலயும் சடகோபன் அப்படின்னு அந்த ஸ்ரீ சடாரிய சொல்லுவோம். ஆனா Thirumalai யில மட்டும் இருக்கக்கூடிய அந்த சடாரியை என்னன்னு சொல்லுவாங்கன்னா Ananthazhwan அப்படின்னு தான் சொல்லுவாங்க.